ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு ஊலா மீன் குழம்பு செய்யறது என்னென்று பார்ப்போம். 100 சின்ன வெங்காயம், சிறிதளவு கொத்தமல்லி, 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய், ஒரு பூண்டு பல், சிறிதளவு கருவேப்பிலை, 3 ஸ்பூன் மீன் மசாலா தூள், 2 முருங்கைக்காய், ஒரு மாங்காய், ஒரு லெமன் சைஸ் அளவு புளி, அரை கிலோ ஊலா மீன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செய்முறை பார்ப்போம். இப்பொழுது இந்த மிக்சியில் சிறிதளவு வெங்காயம் போட்டுக்கிறங்க, சிறிதளவு கொத்தமல்லி போட்டுக்கிறங்க, சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்குங்க, கொஞ்சம் தக்காளி போட்டுக்கிறங்க, மீன் மசாலா தூளை மிக்சியில் கொட்டிக்கிறங்க. ஒரு சிறிதளவு தண்ணி சேர்த்துக்கிறங்க. சேர்த்துக்கிட்டு கிளறி விட்டு இப்போ மிக்சியில் அரைத்து எடுக்கவும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மிக்சியில் அரைத்த மசாலாவை போட்டுக்கொள்ளலாம். இப்பொழுது புளிக்கரைசலை சேர்த்துக்கொள்ளலாம். சிறிதளவு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லி, இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா பிசைந்து எடுக்கணும். இப்போ தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம்.
இப்போ முருங்கைக்காயை சேர்த்துக்கிறோம். மாங்காய் சேர்த்துக்கிறோம். கடாய் வைத்துக்கொள்ளவும். பொழுது எண்ணெய் சேர்த்துக்கொள்ளவும். சிறிதளவு கடுகு சேர்த்துக்கிறோம். வெறும் கடுகு, உளுந்து இல்லாது. வெந்தயம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை. பூண்டு பல் சேர்த்துக்கொள்ளவும். சட்டியில் சேர்த்துக்கலாம். சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம்.
இது அரைத்து வைத்த மசாலாவை கலந்து இது நல்லா கொதித்து வரட்டும். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆனால் கொதித்து விட்டது. மீனை போட்டுக்கொள்ளலாம். இப்போ 5 நிமிஷம் கொதித்து வரட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் போட்டு மசாலாவில் மீன் குழம்பு வெந்து விட்டது. இதே மாதிரி மசாலாவை அரைச்சி வச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இல்லை கருவேப்பிலையே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த மீன் குழம்பை செஞ்சு சாப்பிடுங்க, சுவையாக இருக்கும்.